மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் பருவமழை காரணமாக அந்த நாட்டின் மோக்வா நகரம் வெள்ளத்தில் மூழ்கியதில் 111 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நைஜர் மாகாணத்தில் உள்ள மோக்வா நகரம் வியாபாரிகள் ஒன்று கூடும் முக்கிய சந்தையாகும். மோக்வா நகருக்கு அருகில் உள்ள அணை உடைந்ததால் நகருக்குள் வெள்ளம் புகுந்து அங்கு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஏராளமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். கனமழையால் பாதிக்கப்பட்ட பலர் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து இதுவரை 111 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து நடைபெற்று வரும் தேடுதல் நடவடிக்கைகளில் மேலும் பல சடலங்கள் மீட்கப்படலாம் என்றும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பருவமழை காலங்களில் வெள்ள பாதிப்புகளை நைஜீரியா அடிக்கடி சந்தித்து வருகிறது. இதில் நைஜர் மற்றும் பென்யூ நதிக்கரைகளில் வசிப்பவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் பருவமழை காரணமாக நைஜீரியாவின் மைடுகுரி நகரில் இதேபோன்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு 30 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.